தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதியார் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்பு தன்னுடைய ஆட்சிக்கு பெயர் திராவிட மாடல் ஆட்சி என்று அதற்கு பெயரிட்டார்கள். அவருடைய இலக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்றது தான் அவருடைய இலக்கு. அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பான்மையாக இருக்கிற விவசாய பெருங்குடி மக்கள் அவங்க உற்பத்தி செய்கிற பொருள் சந்தைப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் சாலை அவசியம். ஒரு நாட்டுக்கு முதுகெலும்பாக இருப்பது சாலை. இன்னும் சொல்ல போனால் அரசனுடைய மூலதனம் என்று சொல்லப்படுகிற அரசுக்கு மூலதன சொத்தை உருவாக்குவது நெடுஞ்சாலைத்துறை. அதனால்தான் இந்த துறைக்கு முக்கியத்துவம் தந்து பல்வேறு பணிகள் தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் வேலூர் மாவட்டத்தில் இந்த நான்கு ஆண்டு காலத்தில் இருநூத்தி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர் சாலை உரிவுபடுத்துவது, விரிவுபடுத்துவது, உறுதிப்படுத்துவது என்ற அடிப்படையில் நானூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிதியாண்டில் எண்பது கிலோமீட்டர் விரிவுபடுத்துவதற்கும் உறுதிப்படுத்துவதற்கும் நூற்றி முப்பது கோடி ரூபாய், ஆக அறுநூறு கோடி ரூபாய் ஏற்கனவே இருக்கிற சாலையை பராமரிப்பதற்காகவும் விரிவுபடுத்துவதற்காகவும் இந்த மாவட்டத்தில் அறுநூறு கோடி ரூபாய் செலவு செய்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, கிராமப்பகுதியில் இருக்கிற இந்த தரைப்பாலங்களை எல்லாம் உயர்மட்ட பாலம் ஆக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாலங்கள் இருக்கிறது. அதில் நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் மட்டும் பன்னெண்டு தரைப்பாலங்களை உயர்மட்ட பாலமாக பதிமூன்று கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் செலவு செய்யப்பட்டிருக்கிறது. நீண்ட நாள் கோரிக்கையான பொன்னையாற்றின் குறுக்கே பாலம் கட்டுவது, அதே போன்று காங்கேயநல்லூரிலே பாலம் கட்டுவது என்ற அடிப்படையில் நம்முடைய இந்த திருவண்ணாமலை வேலூர் மாவட்டத்தினுடைய மூத்த அமைச்சர் மாண்புமிகு பொதுச்செயலாளர் துரைமுருகன் அவர்கள் முதலமைச்சர் இடத்திலே வைத்த அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு பெண்ணாற்றின் பாலம் முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் திட்ட மதிப்பீட்டிலும், அதேமாதிரி காங்கேயநல்லூர் பாலம் தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலும் ஒன்றே பொன்னை பாலம் கட்டப்பட்டு திறப்பு விழா நடைபெற்று விட்டது. இப்பொழுது காங்கேயநல்லூர் பாலம் க கட்டி கொண்டிருக்கிறோம். விரைவிலே அது கட்டி முடிந்த உடனேயே அது திறப்பு விழா நடைபெறும். அது இல்லாமல் இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு ஆர்ஓபி என்று சொல்லப்படுகிற ரயில்வே மேம்பாலம், இந்த ரயில்வே மேம்பாலம் என்பது திட்ட மதிப்பீடு இருநூறு கோடி ரூபாய். இந்த ஐந்து ரயில்வே மேம்பாலம், அதில் மூன்று பணிகள் முடிவுற்று விட்டது. இன்னும் இரண்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிதியாண்டிலேயே அதை முடித்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செய்கிறோம். இதனில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு புதிய திட்டத்தை ஒன்று அறிவித்தார்கள். அந்த திட்டத்துக்கு பேர் முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம்னு பேர் இருக்கு. அது என்னன்னா, இரு வழிச்சாலைலாம் நாலு வழிச்சாலை ஆக்குறது. எப்போதும் நாலு வழிச்சாலை யார் ஆக்குவாங்கன்னா, ஒன்றிய அரசாங்கத்தில் தான் வந்து தேசிய நெடுஞ்சாலையில் தான் ஆக்குவாங்க. ஆனாலும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் போக்குவரத்தை கணக்கில் எடுத்துக்கொண்டு நான்கு வழிச்சாலை ஆக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் முடிவு செய்யப்பட்டு ஆக்கி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் முதல் கட்டமாக இதே நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் ஏற்கனவே எட்டு கிலோமீட்டர் சாலை எடுத்து நாற்பத்தி எட்டு கோடி ரூபாயில எடுத்து முடித்திருக்கிறோம். இப்போ இந்த முறை இங்கே நம்முடைய அப்துல்லாபுரம், அசனம்பட்டு, ஆலங்காயம் இந்த சாலையை எட்டு கிலோமீட்டரை ஐம்பது கோடி ரூபாயில இந்த நான்கு வழிச்சாலையை ஆக்க வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டு பணம் ஒதுக்கினார். அதை தொடக்கி வைக்கிற நிகழ்ச்சிக்கு தான் இப்போ நான் வந்திருக்கிறேன். ஆனால் அதை நான் தொடக்கி வச்சிருக்கிறேன். இந்த நிதியாண்டிலேயே அவைகள் முழுமையாக போடப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போன்ற நீண்ட நாள் கோரிக்கை, நம்முடைய வேலூரில் போக்குவரத்து அதிகமாக இருக்குது, ஆனால் புறவழிச்சாலை வேண்டும் என்று சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருந்தார்கள். நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நந்தகுமார் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிற பொழுது இந்த கோரிக்கை வைத்தார்கள். எனவே முதலமைச்சர் அதற்கு அதுக்கு முக்கியத்துவம் தந்து இன்றைக்கு மங்களூர் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையும் லத்தேரியையும் இந்த இணைக்கிறதற்காக இருபத்தி ஆறு கிலோமீட்டர் இதுக்கு நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நில எடுப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் முடிந்த உடனேயே அந்த சாலை போடப்படும். அதனில் பெரும்பான்மையாக தென்பகுதியிலே இருந்து வேலூரை தாண்டி இப்படி போகிற பொழுது திருப்பதிக்கு போகிறவங்க ஆன்மீக பெருமக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேலூரும் காட்பாடி வழி தான் போகணும். இங்கே போக்குவரத்து செலவு அதிகமாயிடுச்சு. ஆனால் இதுக்கு ஒரு புறவழிச்சாலை போட வேண்டும் என்று நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் பல நேரம் வந்து கோரிக்கையை வந்து சட்டமன்றத்தில் வைத்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு காட்பாடி சித்தூர் சாலையிலிருந்து ராணிப்பேட்டை கிருஷ்ணகிரி சாலை இணைப்பதற்காக புறவழிச்சாலைக்காக ஏழு கிலோமீட்டர் தூரம் என்று முடிவு செய்யப்பட்டு நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு அதை அமைப்பதற்கு இந்த அரசாங்கம் பணம் ஒதுக்கி இருக்கிறோம். ஆக இந்த அரசாங்கத்தை பொறுத்த நான் முதலே குறிப்பிட்டதை போல சாலை என்பது நாட்டினுடைய முதுகெலும்பு, பொருளாதாரத்தின் முதுகெலும்பு என்பதை தமிழ்நாட்டு முதலமைச்சர் உணர்ந்த காரணத்தினால்தான் இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு தமிழ்நாடு முழுவதும் பணம் ஒதுக்கி நடைபெறுகிறது. அதில் நம்முடைய வேலூர் மாவட்டத்திற்கும் நான் பட்டியலிட்டதை போல இத்தனை பணிகளுக்கும் பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் முதலமைச்சர் அவர்கள் எங்கள் துறைக்கு ஆணையிட்டார்கள், நீங்கள் எங்கே சாலை விரிவுபடுத்தினாலும் ஒரு மரத்தை வெட்டினீங்கன்னா பத்து மரம் வைங்கன்னு சொன்னார். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த நான்கு வழி சாலையை பொறுத்தளவுக்கு எங்காக இருந்தாலும் திட்ட மதிப்பிடுவதற்காக பணம் ஒதுக்கப்பட்டு இந்த மரங்களை வைக்கிறோம். சென்ற ஆண்டு ஐந்து லட்சம் மரக்கன்று நடுவது என்று முடிவு செய்யப்பட்டு அவைகளெல்லாம் முழுமையாக முடிந்திருக்கிறது. எனவே இந்த ஆண்டும் முதலமைச்சர் அவருடைய ஆணையை ஏற்று இந்த மரங்களை நடுவதன் மூலமாக நாடை பசுமையாக்க முடியும். நாடு பசுமையானாக்கா மனித வாழ்க்கை நீண்ட நெடிய நாள் ஆயுள் இருக்கும். எனவே அந்த அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையை பொறுத்தளவுக்கு இந்த மரங்கள் நடுவதற்கு நாங்கள் முக்கியத்துவம் தருகிறோம். இதற்கெல்லாம் மூல காரணம் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தான். அதனால் வேலூர் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஏன் மக்கள் சார்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.